எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்காக நிலைவாசலில் இந்த பரிகாரம். கடன் கட்டாயம் அடையும், பணம் பெருகிக்கொண்டே செல்லும், முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கடன் என்பது எல்லாருக்கும் இருக்கும். வசதிக்கு தகுந்த மாதிரி பெரிய பெரிய கோடீஸ்வரங்கன்னா அவங்களுக்கும் ஒரு கடன் இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இந்தியாவிலே பெரிய பணக்காரர் அம்பானின்னு சொல்கிறோம். ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஏதாவது ஒரு கடன், அவங்க கடன் இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒன்று அதுக்காக வந்து கஷ்டப்படுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ நம்ம வசதி, நாம் நடுத்தர வர்க்கத்தினராக இருக்கிறோன்னா நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு கடன் கண்டிப்பாக யாருக்காவது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நினச்சி எனக்கு இந்த இத்தனை லட்சம் கடன் ஆயிடுத்து. நேற்று ஒரு செய்தி பார்க்குறேன், கணவன் மனைவி பிள்ளைங்க லீவுக்கு ஊருக்கு போயிருக்கிறாங்க. ஏழு லட்ச ரூபாய் வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக யார்கிட்டயோ கொடுத்துட்டு ஏமாந்துருக்கிறார் அவர். பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் அவரு ஏமாந்தது அவருக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லி நீங்களும் கொடுங்க, நம்மளும் வெளிநாட்டில் போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டலாம் நிறைய பேர் எத்தனை பேர்கிட்ட வாங்கிக்கிறாருன்னு தெரியல. அந்த பணத்தை எல்லாம் அவன் வந்து வாங்கினவன் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான். இப்போ அவங்க பாருங்க, அந்த பணம் அடுத்த இதை ஒரு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அது நம்பகமான இடமா நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கறதோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லி கொடுக்கறதோ அப்புறம் செய்யலாம். ஆனால் அந்த பணத்தை அவன் எடுத்துக்கிட்டு ஓடுறதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் ஹாலில் ஒருத்தர் ரூமில் ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய, எனக்கு எவ்வளோ மன கஷ்டமாக இருந்துச்சுங்களா. அதுக்காக வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை முதலே சொல்லியிருந்தா இதை செஞ்சு அவங்களுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கும்லம்மா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. சொல்கிறேன், அதுக்காக உயிரை மாய்த்து கொள்ளக்கூடாது. எந்த மாதிரி கடனாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்குங்க, எது ஒன்று நம்ம உழைக்காம ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா வரும்னு சொல்கிறாங்களோ அதை நான் தயவு செய்து நம்பாதீங்க. பர்சனல் லோன் எடுத்துலாம் எவ்வளோ பேர் இதில் கட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய விஷயம் நான் கேள்விப்படுறேன். இந்த கடன் வந்து நான் வீடு கட்டின கடன் வந்துச்சு, பிள்ளைய படிக்க வச்சேன் கடன் வந்தது அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஏமாறுறதுக்காக கடன் வாங்கியேன்னா அதை திருப்பி நம்ம எப்படி கொடுக்கறது? அதை கொஞ்சம் யோசித்து இனிமே இனிமே எந்த கடன் வாங்குறதா இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. எது ஒன்றுமே ஒரு ரூபா கொடுக்குறேன் ரெண்டு ரூபா தரேன்றான் அப்படின்னா நம்பவே நம்பாதீங்க. அவங்கள உங்களை நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கிற பணத்தை பறிச்சுக்கிட்டா அவங்க ஊர் நாடு விட்டு நாடு போய் வாழ்வாங்க அவங்க ஜாலியாக. நம்ம தான் கஷ்டப்படணும், சரிங்களா? அது எனக்கு என்னோட பிள்ளைங்களான சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லணும்னு நினைப்பேன், இந்த மாதிரி யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க பணத்தை கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு. சரி, முருகன் முருகன்னாலே செல்வ கடவுள். இது வந்து நான் சாதாரணமாக ஒரு சில கடன் இருக்கும் இல்லைங்களா, வீட்டு கடன், நகை அடமானம் வச்சுருப்போம், ஏதோ ஒரு எமர்ஜென்சியாக இருக்கும், உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், அதுக்காக போய் ஒரு நகை நகை அடமானம் வச்சுருப்போம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், மனசார உங்களுக்கு நல்லது நடக்கும். முழு நம்பிக்கையுடன் நான் இதை பண்ணிட்டேன், நான் முருகன்ட்ட நான் வேண்டிட்டு வந்துட்டேன், என் கடன் அடைஞ்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நீங்கள் வைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த நம்பிக்கையாகப்பட்டது நம்மளை காப்பாற்றும், கடனை அடைய வைக்கும். சரி, கோவிலுக்கு போக முடிஞ்சதுன்னா நாளைக்கு முருகன் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா முருகன் முருகன் கோவில் தான் இல்லை, இப்போ பெருமாள் கோ சாரி விநாயகர் கோயிலில் முருகன் இருப்பார், சிவன் கோவிலில் முருகன் இருப்பார், எங்கே இருந்த முருகன் இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க, கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடையிறது. ஒரு பாக்கெட்டு உப்பு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம நிலைவாசலில் செய்கிறத பற்றி நான் சொல்கிறேன். கல் உப்பு வாங்கிக்கோங்க. அந்த கல் உப்பில் சின்ன கொஞ்சம் பெரிய பெரிய அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த அகல் விளக்கில் உப்பை நிரப்பிடுங்க. அதுக்கு மேலே ஒரு ஏழு மிளகு இல்லை ஒன்பது மிளகு, ரெண்டு அகல் விளக்குலையுமே ஒன்பது ஒன்பது அகல் மிளகை போட்டுட்டு நிலைவாசப்படியில் கொண்டு போய் வைங்க. இது என்ன ஆகும்னா, நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய பணம் வராமல் தடுத்து ஏதோ ஒரு விதத்தில் நிற்கும் இல்லைங்களா, நேரம் சரியில்லாமையோ ஏதோ ஒரு பிரச்சனையில் அந்த பணம் நம்மக்கிட்ட வராமல் இருக்கும். அந்த பணத்தை சரியாக நமக்கு வரவழைக்கும். இந்த மிளகும் உப்பும் சேர்ந்தது என்ன ஆகும்னா செல்வம் கொழிக்கும், அந்த இடத்துல பணம் பெருகும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நிலைவாசலை தொடச்சிட்டு தண்ணி வச்சு நல்லா பன்னீர் விட்டு, நீங்கள் நினைப்பீங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தொடக்கூடாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செய்யுங்க, இதை நான் சொல்கிறேன்னு. நிலைவாசப்படியில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் மஞ்சள் போட்டு பன்னீர் ஊற்றி அந்த தண் அந்த துணியை வச்சு ம நிலைவாசப்படி தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க, பூ வைங்க. இதே மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு பக்கமும் மிளகு கல்லுப்பும் மிளகும் போட்டு ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு ஒரு பூ வைங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யும்போது. பிறகு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை எடுத்து அதை நம்ம தண்ணியில் கரைச்சாலும் கரைச்சிடலாம். கால் த ஓடுற தண்ணி எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குதுமானாலும் அதில் போடலாம். இல்லை நான் ஒரு பேப்பரில் மடித்து நான் டஸ்ட்பினில் போடுறோமானாலும் போட்டுக்கோங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லாக அது செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் இருக்கட்டும். இதே மாதிரி நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. சரி, முருகன் கோவிலுக்கு போனால் என்னம்மா பண்ணணும்? முருகன் கோவிலுக்கும் இதே மாதிரி கொஞ்சம் கல்லுப்பு ஒரு பா ஒரு பாத்திரத்துலையோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாலாம் இப்போ நிறைய வந்திருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் மிளகை போட்டு கல்லுப்பை போட்டு எடுத்துக்கிட்டு போங்க. வேண்டிக்கோங்க. எத்தனை லட்ச ரூபாய் கடன் இருக்கோ அத்தனை லட்ச ரூபாய்க்கு, இப்போ ஒரு ரூபாய் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ரூபான்னு கூட கணக்கு வச்சுக்கோ, ஓகேங்களா. அஞ்சு லட்சம் கடன் இருக்குன்னா அஞ்சு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. மூணு லட்ச ரூபா கடன் இருக்கா மூணு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இந்த மூணு ஒரு ரூபாய் நாணயத்தை உண்டியல்ல முதல்ல போடுங்க.
என் கடன் அடையும், நான் உன் முருகனுக்கு காணிக்கை. ஏன்னா ஒரு ரூபா போடுங்க, ஏன்னா ரொம்ப வேண்டாம் நம்மளால். நான் ரொம்ப வசதியாக ரொம்ப ப இதுவாலாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு ரூபா நாணயத்தை நீங்கள் உண்டியில் போட்டுட்டு இந்த மிளகும் உப்பும் கொட்டுற இடம் இருந்தால் கொட்டுங்க. அப்படி இல்லைன்னா கண்ட இடத்தையும் தரையில் கோவில் அசுத்தம் பண்ணக்கூடாது. எந்த முருகன் மா காலடியில் போய் உப்பு மிளகு கொட்டுறேன்னு கொட்டக்கூடாது. அதை சுத்தம் பண்ணும் போது உங்களை இல்லாத சாபமெல்லாம் கொடுப்பாங்க அங்கே இருக்கிறவங்க. அதனால் தேவையில்லை அந்த விஷயம் நம்மளுக்கு, நம்மளை திட்டுவாங்க. அதனால் ஒரு சின்ன கவர் நீங்கள் எடுத்துகிட்டு போன அந்த பிளா அந்த டப்பாவே யூஸ் அண்ட் த்ரோ டப்பாவாக எடுத்துகிட்டு போங்க. அதை அப்படியே முருகன் காலடியில் கீழே வச்சுட்டு வாங்க. அது என் முருகா என் கடன் அடையணும், என் கடன் அடையணும், என்னோட எனக்கு நிம்மதி பிறக்கணும், என் பிள்ளைங்களை நான் நல்லா படிக்க வைக்கணும், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், நல்லபடியாக நல்ல வாழ். கடன் அடைஞ்சாலேங்க எல்லாமே பிறக்கும், நல்ல நிம்மதி பிறக்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்து பாருங்கள். நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில மட்டும்தாம்மா செய்யணுமான்னா நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ கூட போய் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில செஞ்சோம்னா முருகனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். முருகனுக்காக இதை, முருகனுக்கு நல்லது நடக்காது, நமக்கு நல்லது நடக்கும். முருகனுக்காக வேண்டிக்கிட்டு இதை நான் செஞ்சேன், என்னுடைய கடனை அடைச்சி கொடுத்துட்டாரு முருகன். நீங்கள் தொடர்ந்து போங்க, தொடர்ந்து போங்கன்னா அதுக்காக தினந்தோறும் கோயிலில் போய் குடியிருங்கன்னு சொல்ல மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு, நம்மளுடைய கடமை என்ன, நம்ம பிள்ளைங்களை பார்க்கறது, நம்ம கணவருக்கு சமைச்சு போகிறது. அதுக்காக அது மட்டும்தானாமான்னு நினைக்காதீங்க, அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் ஆண் பிள்ளைகளும் மனைவிக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, நல்லது நடக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு வீட்டில் மனைவி ஒரு கஷ்டப்படாமல் வச்சுருக்கிறாங்களோ அந்த குடும்பம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கடமையை முடிச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வரதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதுவும் முருகன் கோவிலுக்கு போயிட்டு கடன் அடையணும்னு வேண்டிக்கிட்டு இதை செஞ்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.